வீட்டில் தங்கம் சேரணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். நாளைய தினம் ஆடிப்பெருக்கு தங்கம் வாங்க முடியாதவர்கள் இந்த ஒரு பூ மட்டும் வாங்கி வீட்டில் வச்சு பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக தங்கம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். தங்கம் வாங்குறதுக்கான யோகம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு பூ அவ்வளோ ஒரு அதிர்ஷ்டமான ஒரு பூ. ஸோ இதை நீங்கள் ஜஸ்ட்டு வீட்டில் வச்சாலே போதும், உங்ககிட்ட தங்கம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் காய்ந்த நிலையிலையும் வாங்கலாம், இல்லை ஃப்ரெஷ்ஷான பூவாக கிடைச்சாலும் வாங்கலாம். ஸோ பொண்ணு ஆவாரை, ஆவாரம் பூன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இதோட பேரே பொண்ணு ஆவாரைன்னு சொல்லுவாங்க. அப்படியே தங்க மாதிரி பல பல பலன்னு மின்னும், பொண்ணு மாதிரி மின்னுன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த ஒரு பூக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. இந்த ஆவாரம் பூ பார்த்தீங்கன்னா பொண்ணு ஆவாரை, இது உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை நாட்டு மருந்து கடைகளில் காய்ந்த நிலையில் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். சும்மா ஒரு 25 கிராம் 50 கிராம் வாங்கினால் போதுமானது. ஸோ இந்த பூவை ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. பவுலில் போட்டுட்டு வீட்டில் ஏதாச்சும் ஒரு மூக்குத்தி அளவு குண்டுமணி அளவு தங்கம் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் அதை போட்டு வைக்கலாம். இல்லை அந்த மாதிரி தங்கமே இல்லைங்க, நான் இனிமேல் தங்கமே வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு பூ மட்டும் போதும். ஸோ இந்த பூவை நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்து முடிச்சதுக்கப்புறமா இதை நீங்கள் அப்படியே பணம் வைக்கும் இடத்துல எங்கே உங்களுக்கு நகை சேரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சுருங்க. தினமும் நீங்கள் ஊதுவத்தி மட்டும் காமிச்சால் போதும். தினமும் ஊதுவத்தி காமிக்க முடியலனாலுமே செவ்வாய் வெள்ளி வாரத்திற்கு ஒரு நாளாச்சும் நீங்கள் ஊதுவத்தி காமிச்சா போதுமானது. ஸோ இந்த பூ அவ்வளோ சீக்கிரம் எதுவும் ஆகாது. ஆல்ரெடி காய்ந்த நிலையில் வாங்கியிருக்கீங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும். ஸோ ஒரு 3 இல்லை 6 மாதம்க்கு அப்புறமா அதை நீங்கள் எடுத்து கால்படத்தில் தூக்கி போட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி பூ வாங்கி அதே மாதிரி வழிபாடு செய்து முடிச்சுட்டு வச்சுருங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த பூ வைத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கான யோகம் வர ஆரம்பிக்கும். ஏதாச்சும் ஒரு வகையில் பணம் சேரும். பணம் சேர்ந்ததுக்கப்புறமா அதன் மூலமாக நீங்கள் தங்கம் வாங்குவீங்க. அப்படி தங்கம் வாங்கும்போது முதல் முதலாக வாங்குற அந்த குண்டுமணி அளவு தங்கம், ஒரு காயின் வாங்குறீங்க, இல்லை எது வாங்கினாலும் சரி, அதை நீங்கள் அந்த ஆவாரம் பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட சேர்த்து வைங்க. அப்படி வைக்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு அந்த தங்கம் ரெட்டிப்பாகும். இதை குறிப்பாக நீங்கள் இந்த ஆடி பெருக்கு அன்று செய்யும் பொழுது உங்களுக்கு பொதுவாகவே ஆடி பெருக்கில் எது செய்தாலும் அது பெருகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்ககிட்ட தங்கம் வாங்குறதுக்கான யோகம் சீக்கிரமாக வர ஆரம்பிக்கும். இதை வந்து யார் வேணால் செய்யலாம், அனைத்து மதத்தினருமே செய்யலாம். இந்த பூ மட்டும் நீங்கள் சரியான முறையில் வாங்கி வைங்க. வைக்கும் பொழுது ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை செய்யுங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காம Pranav Samayalarai subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.